சிவாய மகாபெரியவர் திருவடிகளே சரணம். MindSphere நேயர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லோருக்கும் நம்மளுடைய நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே லைஃப்பில் இந்த மணி பிளாக்கேஜ் அப்படிங்கிறது, எனக்கு இது கிடைக்காது, எனக்கு இது வராது, எனக்கு இது போகாது அப்படிங்கிற மாதிரியே நம்ம நிறைய யோசிச்சுட்டு இருந்திருப்போம். அப்போது இந்த பிரபஞ்சம் உனக்கு கிடைக்காதுங்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அதையே திரும்பி திரும்பி உங்களுக்கு கொடுக்கும். அப்போது நம்ம இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம மைண்டை வந்து சட்டுன்னெலாம் யாரும் சரி பண்ணிடவே முடியாது. அதனுடைய இதை பற்றி நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ப்ளே பண்ணும், நம்மளை எப்படிலாம் வந்து படுத்தி எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் போட்டிருக்கேன். இப்போ அந்த மைண்டை வந்து நம்ம சரி செஞ்சால் தான் நமக்கு வந்து மணி பிளாக்கேஜ் அப்படிங்கிறது போகும். நமக்கு அது ஓப்பன் ஆகணும், நமக்கு ஓப்பன் ஆகி மணி ஃப்ளோங்கிறது வரணும், எனக்கு மணி வந்து வரும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வந்து செட் பண்ணணும். அப்போ அந்த மைண்டுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். அதுக்கு இன்றைக்கி நம்ம சுவிட்ச் வேர்டு மூலமாக என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வைக்காமல் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ஒரு 3 வேர்டை வந்து திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை தட்டி எழுப்பும். எந்திரி, உனக்கு பணம் வருது, பணம் வருது அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணும். இந்த பிரபஞ்சம் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் கேட்டிங்கன்னா கோடி கணக்கில் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணுது. அது தேடுது யாருக்கு தேவைங்கிறது. தேவையானவங்க கரெக்டாக அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த வழியை தெரிஞ்சவங்களும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு தேவை இருக்குது, ஆனால் அந்த வழி தெரியாமல் அவங்க எனக்கு கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்லி சொல்லிகிட்டே இவங்களுக்கு தேவையில்லை போல இருக்குன்னு நினச்சிட்டு வர்றது போயிடுது. இதுதான் உண்மை. அப்போ இதுலேருந்து நம்ம எப்படி வெளில வரலாம்? ஒரு எளிமையான ஒரு மூணே மூணு வார்த்தை. அந்த 3 வார்த்தையை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மணி பிளாக்கேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், ஐயோ இது நமக்கு தானா, நமக்கு வருதா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மணி ஃப்ளோவை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பி இறங்குங்க. அதான் நம்பிக்கை அப்படிங்கிறது. என்ன அந்த 3 வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Together Divine Count. இந்த கவுண்ட் அப்படிங்கிற வார்த்தை தான் மணி அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டும் சேர்ந்து இருக்கணும்னு சொல்கிறோம். அந்த டிவைன் அப்படிங்கிறது அந்த பிரபஞ்சத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை மணிக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் அந்த டிவைன் அப்படிங்கிற வார்த்தைக்கு நீங்கள் மீனிங் எடுத்துக்கலாம். அப்போது அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல், அந்த சக்தி அப்படிங்கிறது அந்த பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குது. அது 2 வார்த்தையும் சேர்த்து தான் டுகெதர் அப்படின்னு சொல்கிறோம். Together divine count. Count அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பணத்தை எடுத்துகிட்டு வரக்கூடியது.
உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான் டிவைன் அப்படிங்கிற வார்த்தை. அதனால் ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். Together divine count, together divine count, together divine count. என்ன செலவாயிட போகுது சொல்லுங்கள்? எப்பப்பெல்லாம் என்னென்னமோலாம் நம்ம இப்போ யோசிச்சுட்டு இருக்கு மனசு, இதை யோசிக்க விடுங்க. உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு ஆட்டோமேட்டிக்காக எந்திரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு பண வரத்தை கொண்டு வரும். எங்கெல்லாம் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஈர்த்துட்டு வந்து கொடுக்கும். அதுக்குரிய வழியை கொடுக்கும். அது தன்னால் கொண்டு வந்து கொடுக்கறதில்ல, உங்களுக்கு பணம் வரத்துக்குரிய வழியை காட்டும். ஏன்னா உங்கள் மனது அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிடுது. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.